Samugam டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். முதலாவதாக ஸ்கெட்ச் போடும் நெதன்யாகு இஸ்ரேலுக்கு குறிவைத்த ஈரான் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகள் இணைந்து இஸ்ரேல் மீது கொடிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஜி செவன் நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனினும் இஸ்ரேலைச் சேர்ந்த முன்னணி செய்தி நிறுவனம் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுக்கும் நோக்கில் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதன்படி நெதன்யாகு கூட்டிய அவசர ஆலோசனை கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜோவ் கல்லாட் கலந்து கொண்டார். மேலும் பாதுகாப்பு படை தலைவர் ஹெர்சி ஹலேவி மற்றும் இஸ்ரேலின் முன்னணி உளவு அமைப்புகளான மொசாட் மற்றும் ஷின்பெட் ஆகியோரின் தலைவர்களான டேவிட் ஃபர்னி மற்றும் ரொனென்பார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கடந்த முப்பதாம் தேதி ஹிஸ்புல்லா மூத்த தலைவர் பவுத் சகரை இஸ்ரேல் அவரது வீட்டில் வைத்து சுட்டுக் கொன்றதை தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஹிஸ்புல்லா இடையே பதற்ற சூழலை உருவாக்கியிருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில்தான் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த தீவிரம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த தீவிரம் காட்டுவதாக வெளியாகும் தகவல்கள் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அடுத்த செய்தியாக மூன்றாம் உலக போர் இன்று அல்லது நாளை ஜோதிடர் தெரிவிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. மூன்றாம் உலக போர் இன்று அல்லது நாளை தொடங்கும் என இந்தியாவின் பிரபல ஜோதிடராக அறியப்படும் குஷால் குமார் தெரிவித்திருந்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்தியாவின் பிரபல ஜோதிடராக அறியப்படும் குஷால் குமார் இந்தியாவின் நொசடாமஸ் என அறியப்படுபவர். அத்தோடு இதற்கு முன் ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையேயான போரை கணித்தவர் ஆவார். இந்த நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு இடையேயான போரையும் முன்கூட்டியே அறிவித்த இவர் இந்த போர்களால் உலகம் முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு மற்றும் உணவு தட்டுப்பாடு போன்ற நிகழ்வுகள் ஏற்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். கொரோனா பெருந்தொற்றிலிருந்து உலகம் மீண்டு வந்த சூழலில் இந்த போர்கள் ஆப்பிரிக்க மற்றும் வளர்ச்சியடையாத நாடுகளை பெருமளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கிவிட்டன. இந்த நிலையில் மூன்றாம் போர் தொடக்கம் பற்றிய திகதியை குஷால் அறிவித்துள்ள நிலையில் அவருடைய கணிப்பின்படி இந்த போர் இன்று அல்லது நாளை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இஸ்ரேல் மீது போரை தொடுக்க ஈரான் தலைவர் அலி காமினி உத்தரவிட்டு சில தினங்களான நிலையில் பிரபல ஜோதிடரின் மூன்றாம் உலகப் போர் பற்றிய அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளனர் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இஸ்ரேலில் தற்போது நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக அங்குள்ள இலங்கையர்கள் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் வடக்கு பகுதியை இலக்கு வைத்து ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகள் வான்வழி தாக்குதல்களை முன்னெடுத்து வருவதுடன் இந்த தாக்குதல்கள் தானியங்கி வான் பாதுகாப்பு அமைப்பினூடாக முறியடிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலில் பணியாற்றி வரும் எழுபது சதவீதமான இலங்கையர்கள் பராமரிப்பாளராக உள்ளதுடன் அவர்கள் வீடுகளுக்கு உள்ளேயே இருப்பதனால் பாதுகாப்பாக இருப்பதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த செய்தியாக பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. பங்களாதேஷின் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டில் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்ற நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இவர்களில் பதினான்கு காவல்துறை உத்தியோகத்தர்களும் உள்ளடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக பங்களாதேஷ் காவல்துறையினர் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை நடத்தியிருந்தனர். அதே நேரம் நேற்று முதல் பங்களாதேஷில் காலவரையற்ற முழுமையான ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதோடு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு பொது விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் இணைய சேவைகளை முடக்குவதற்கு அந்நாட்டு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டின் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தனர். அவர்கள் ஆரம்பித்த ஆர்ப்பாட்டமானது பின்னர் அந்த நாடு முழுவதிலும் முன்னெடுக்கப்பட்டதுடன் நாட்டின் முக்கிய நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட பல இடங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதனை அடுத்து பங்களாதேஷ் முழுவதும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த பின்னணியில் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. அடுத்த செய்தியாக இங்கிலாந்தின் பிரபல கிரிக்கெட் வீரர் உயிரிழப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் முன்னாள் துடுப்பாட்ட வீரரான கிரஹாம் தோர்ப் இன்று காலமானதாக அந்நாட்டு கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. ஐம்பத்தி ஐந்து வயதுடைய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இடையில் இங்கிலாந்துக்காக நூறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ளார். தோர்ப் பதினாறு சதங்களுடன் ஆறாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி நான்கு டெஸ்ட் ஓட்டங்களை எடுத்துள்ளார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இடையில் சர்ரே அணிக்காக விளையாடினார். கவுண்டிக்காக கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டங்களை எடுத்துள்ளார். மூத்த ஆண்கள் அணிக்கு துடுப்பாட்ட பயிற்சியாளராக பணிபுரிந்த தோர்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆப்கானிஸ்தானின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். கிரகாம் தோர்ப் காலமானார் என்ற செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொள்வது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என இங்கிலாந்து கிரிக்கெட் சபை வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தியாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதற்கான சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி நீக்கப்பட்டது. அத்துடன் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இரண்டு யூனியன் பிரதேசமாக பிரிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டு வந்த சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபதை நீக்கி ஐந்து வருடங்கள் முடிவடைந்த நிலையில் ஆறாவது வருடம் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபதை நீக்கியது நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மேலும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் மக்களுக்காக எங்கள் அரசாங்கம் தொடர்ந்து உழைத்து அவர்களின் அபிலாஷைகளை வரும் காலங்களில் நிறைவேற்றும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். ரத்து செய்யப்பட்டதன் மூலம் அதன் வளர்ச்சியின் பலன்களை பெண்கள், இளைஞர்கள், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் விளிம்பு நிலை சமூகங்களுக்கு பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளன. அதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீரில் பல தசாப்தங்களாக ஆட்கொள்ளப்பட்ட ஊழலை தடுத்து நிறுத்துவதை உறுதி செய்துள்ளது என பிரதமர் மோடி மேலும் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.